கிரிக்கெட்டிலே ஒரு புதிய வடிவம் ஒன்று அறிமுகமாகி இருக்கிறது. Cricket அழிவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்க, Cricket ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்து ஒரு புதிய வடிவத்தை எட்டியிருக்கிறது. அந்த புதிய வடிவம் என்ன என்பதுதான் இந்த காணொலியினுடைய விவரமாக இருக்கிறது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி Cricket அதிகமாக ரசிகர்களால் விரும்பப்படுகின்ற நிலையில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டினுடைய வரவு என்பது டெஸ்ட் கிரிக்கெட்டை அழித்து விடுகிறது. இதனால் டெஸ்ட் Cricket மீதான ஆர்வம் ரசிகர்களுக்கு இல்லாமல் போகிறது. ஆகவே ஐந்து நாட்கள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட்டை நான்கு நாட்களாக மாற்ற வேண்டும் என்கின்ற கதைகள் கருத்துக்கள் எல்லாம் எழுந்தன. இது தொடர்பில் ஐசிசி எதுவிதமான தீர்மானங்களையும் இதுவரைக்கும் எட்டவில்லை. ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி Cricket என்பது இந்த பிரான்சைஸ் Cricket அண்மை காலமாக எல்லா நாடுகளிலும் வியாபித்திருக்கிறது. எல்லா நாடுகளிலும் இந்த Cricket மீதான அமோக ஆதரவு மிக பெருமளவிலே இருக்கிறது. ஆகவே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி Cricket தான் இப்போது பெஸ்டான Cricket என்று சொல்லி இந்த ஜெனரேஷன் மிக பெருமளவிலே நம்புகிறார்கள். அந்த நாட்களிலே ஆடப்பட்ட அல்லது அந்த நாட்களிலே உண்மையான Cricket வடிவமாக கருதப்பட்ட Test Cricket இல்லாது போக இதனை எப்படி நிவர்த்திக்கலாம் என்று சொல்லி சிந்தித்திருக்கின்றார்கள் முன்னாள் Cricket வீரர்கள். அட்வைசரி கமிட்டியிலே இருக்கின்ற முன்னாள் மேற்கிந்தியனுடைய உலக கிண்ணத்தை வென்று கொடுத்த Clive Lloyd, A B de Villiers, Matthew Hayden, Harbhajan Singh இவர்கள் எல்லோரும் ஆலோசனை குழுவில் இருக்க ஒரு புதிய டெஸ்ட் வடிவம், புதிய Cricket வடிவம் ஒன்று உருவாகி இருக்கிறது. நேற்றைய நாளிலே உருவாகி இருக்கிறது. இந்த வடிவம் Test twenty என்று சொல்லி பெயர் வைத்திருக்கிறார்கள். Test cricket, twenty twenty cricket. அதனால் தான் இது Test twenty என்று சொல்லி பெயரை வைத்திருக்கிறார்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு போட்டிகள் ஆரம்பமாக போகின்றன என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆறு அணிகள் போட்டிகளிலே பங்கெடுக்க போகிறார்கள். இது ஒரு பிரான்சைஸ் கிரிக்கெட்டாக இருக்கும் என்று சொல்லி நம்பப்படுகின்ற நிலையில் இந்த ஆறு அணிகள், மூன்று அணிகள் இந்தியாவில் இருந்து உருவாகும். ஏனைய மூன்று அணிகள் ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருந்து ஒன்று, வெளிநாடுகளில் இருந்து மூன்று அணிகள். அதிலே ஐக்கிய அரபு அமீரகமும் ஒன்று, லண்டன், துபாய் ஆகியவற்றை பிரதிநிதித்துவம் செய்கின்ற அணிகளும் வரலாம் என்று சொல்லி எதிர்ப்பு கூறல்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு அணியிலும் பதினாறு வீரர்கள் இணைத்துக் கொள்ளப்பட போகிறார்கள் என்கின்ற செய்திகளும் வருகிறது. இந்த பதினாறு வீரர்களும் மொத்தமாக தொன்னூற்று ஆறு வீரர்கள் ஏலத்துக்கு வருவார்கள். வைல்ட் கார்டு பூல் என்று என்கின்ற அடிப்படையிலே எப்படி வரப்போகிறது என்று சொன்னால் இருநூற்று பதினான்கு வீரர்கள் இந்த மிட் சீசனிலே எப்போதாவது வரக்கூடிய அளவிலே அந்த மாதிரியான ஒரு செட்டப்பும் இதிலே இருக்கிறது என்று சொல்லிய செய்திகள் வெளிவருகின்றன. இப்போது கிடைக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் இப்படித்தான் செய்திகள் இருக்கிறது. இருநூற்று நான்கு வீரர்கள் வைல்ட் கார்டு பூல் மூலமாக அவர்கள் போட்டிகளுக்கு வரக்கூடும் என்று சொல்லிய செய்திகள் வெளிவருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு போட்டிகள் ஆரம்பமாக போகிறது. ரைட், எப்படி இந்த போட்டிகள் இருக்கும், என்ன மாதிரி இருக்கும் என்பதுதானே உங்களுடைய கேள்வி.
ஏன் இதனை Test twenty என்று சொல்லி பெயரை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், டெஸ்ட் கிரிக்கெட்டினுடைய வடிவமும் இங்கே இருக்கும், டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட்டினுடைய வடிவமும் இருக்கும். விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாத வகையில் போட்டிகள் இட்டுச் செல்லப்படும். ஒரு நாளில் தான் போட்டிகள் இடம்பெறும். ஆகவே அது ஓடிஐயாகவும் கூட நாங்கள் கருதி கொள்ளலாம். ஒரு நாளிலே போட்டிகள் இடம்பெறும். மொத்தமாக எண்பது ஓவர்கள் கொண்ட போட்டியாக இந்த போட்டி இருக்கும். எண்பது ஓவர்கள் மொத்தமாக அந்த ஒரு நாளில் விளையாடப்படும். ஒவ்வொரு அணியும் நாற்பது ஓவர்களை விளையாடும். இருபது இருபது என்று சொல்லி முதல் இன்னிங்ஸிலே இருபது, இரண்டாவது இன்னிங்ஸிலே இருபது, எதிரணிக்கு முதல் இன்னிங்ஸிலே இருபது, இரண்டாவது இன்னிங்ஸிலே இருபது என்று சொல்லி எண்பது ஓவர்கள் விளையாடப்படும். டெஸ்ட் கிரிக்கெட்டிலே பின்பற்றப்படுகின்ற இந்த ஃபாலோ ஒன் முறையும் இங்கே இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், முதலில் துடுப்படுத்த ஆடுகின்ற அணி பெற்றுக்கொண்ட ஓட்டங்களை விடவும் இரண்டாவதாக துடுப்படுத்த ஆடுகின்ற அணி எழுபத்து ஐந்துக்கும் இடையிலான வித்தியாசம் இருக்குமாக இருந்தால் ஃபாலோ ஒன் முறை மூலமாக அவர்கள் துடுப்படுத்த ஆடுவதற்கு பணிக்கப்படுவார்கள் என்று சொல்லிய செய்திகள் வருகின்றன. இந்த வெற்றி தோல்வியை எவ்வாறு தீர்மானிப்பது என்று சொல்லியெல்லாம் சொல்கிறார்கள். ஜூனியர் Test twenty சாம்பியன்ஷிப் என்று சொல்லி இதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். ஜே டி டி சி என்று சொல்லி பெயர் வைத்திருக்கிறார்கள். இதிலே சிறப்பம்சம் என்னவென்று சொன்னால், நாங்கள் எதிர்பார்க்கின்ற கோலியோ, விராட் கோலியோ, ரோஹித் சர்மாவோ, கிறிஸ் கெயிலோ, சங்கக்காரவோ இவர்களெல்லாம் இந்த கிரிக்கெட் ஆட முடியாது. இது இளைஞர்களை குறிவைத்து இளைஞர்களுக்கு டெஸ்ட் பாரம்பரியத்தையும் இட்டுச் செல்லக்கூடிய வகையில் பதிமூன்று தொடக்கம் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட வீரர்களை இலக்கு வைத்துத்தான் இந்த போட்டிகள் விளையாடப்பட போகின்றன என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. ஜனவரியிலே போட்டிகள் ஆரம்பமாகும் என்று சொல்லிய செய்திகள் வருகின்றன என்பதும் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டுதான் ஒரு நாள் போட்டிகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. அப்போது டெஸ்ட் கிரிக்கெட் மட்டும்தான் இருந்தது. பின்னர் இரண்டாயிரமாம் ஆண்டு கால பகுதியிலே டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் வந்தது. இப்போது டெஸ்டையும் டுவெண்டி டுவெண்ட்டியையும் சேர்த்து Test twenty என்கின்ற வடிவம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறிலிருந்து வரப்போகிறது என்பதுதான் இங்கே ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதிலே இன்னும் பல விடயங்கள் பின்பற்றப்பட போகின்றன என்பது முக்கியமானது. என்ன என்ன என்பதை உங்களுக்கு இந்த காணொளியில் முழுமையாகவே தந்துவிடப் போகும். இந்த போட்டிகள் முதல் இரண்டு ஆண்டுகளில் இந்தியாவில் நடத்த திட்டமிடப்படுகிறது. எதிர்காலத்தில் பெண்களையும் சேர்க்க திட்டமிடப்படுகிறது என்று சொல்லியும் செய்திகள் வெளிவருகின்றன. பவர் பிளே ஓவர்களை பொறுத்தவரையில் ஒவ்வொரு அணிக்கும் ஒரு போட்டிக்கு ஒரு பவர் பிளே இருக்கிறது. தொடர்ச்சியாக நான்கு ஓவர்கள் இந்த பவர் பிளே நீடிக்கும் என்று சொல்கிறார்கள். முதலாவது அல்லது இரண்டாவது இன்னிங்ஸில் இதனை பயன்படுத்தலாமா என்பதை கேப்டன் தான் தீர்மானிப்பார்கள் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. அதை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும். பவர் பிளேயினுடைய முப்பது யார்டு வட்டத்திற்கு வெளியே இரண்டு ஃபீல்டர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். இரண்டாவது இன்னிங்ஸிலே ஏழாவது ஓவரின் இறுதிக்குள் எந்த முடிவும் எடுக்கப்படாவிட்டால் பவர் பிளே தானாகவே ஏழு தொடக்கம் பத்து ஓவர்கள் பவர் பிளே ஓவர்களாக கருதப்படும் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இதிலே இரண்டு இன்னிங்ஸ்களிலும் பவர் பிளேகளை தவறாக பயன்படுத்துவதை தடுக்கிறது, தந்திரோபாய பதற்றத்தை சேர்க்கிறது என்பதும் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஒரு புத்திசாலித்தனமாக பவர் பிளேயை எங்கே யூஸ் பண்ணுவது என்பதை வைத்து இது தீர்மானிக்கப்படும் என்று சொல்லியும் செய்திகள் குறிப்பிடுகின்றன. பத்து ஓவர் முடிவதற்குள் ஒரு அணி ஆல் அவுட் செய்யப்பட்டால் என்ன நடக்கும் என்று சொன்னால், பயன்படுத்தப்படாத, அதாவது அந்த அணிக்கு இருபது ஓவர்கள் இருக்கிறது தானே, அந்த பயன்படுத்தப்படாத மூன்று ஓவர்கள் எதிர்கள் எதிரணிக்கு சேர்க்கப்படும். அவர்களுக்கு இருபது ஓவர்கள் இருப்பது இருபத்தி மூன்று ஓவர்களாக வீசப்படும். பந்து வீச்சாளர்களுக்கு அவர்களுடைய திறமையின் அடிப்படையில் அந்த அணிக்கு கிடைக்கும் ஒரு போனஸாகத்தான் இதனை பார்க்கிறார்கள். ஆகவே விரைவாக ஆல் அவுட் செய்யப்படுவதும் தவிர்க்கப்படும். அப்படி விரைவாக ஆல் அவுட் செய்யப்பட்டால் தங்களுக்கு போனஸாக மூன்று ஓவர்கள் கிடைக்கும் என்பதற்காகவும் இந்த போட்டி விறுவிறுப்பாக இருக்கும் என்று சொல்லியும் நம்புகிறார்கள். பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் ஒவ்வொரு அணியிலும் ஐந்து பந்து வீச்சாளர்கள் பயன்படுத்தப்படலாம். ஒவ்வொரு பந்து வீச்சாளரும் மொத்தம் எட்டு ஓவர்கள் வரை இரண்டு இன்னிங்ஸிலும் சேர்த்து வீசலாம். ஒரு இன்னிங்ஸிலே ஒரு பந்து வீச்சாளர் நான்கு ஓவர், இரண்டாவது இன்னிங்ஸிலே ஒரு பந்து வீச்சாளர் நான்கு ஓவர் என்றால் அந்த போட்டியில் மொத்தமாக ஒரு பந்து வீச்சாளருக்கு எட்டு ஓவர்கள் வீசுவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு ஸ்ட்ரைக் போலர், குறிப்பாக பூம்ரா போன்ற ஒரு பந்து வீச்சாளர் அணியிலே இருப்பாராக இருந்தால் அவருடைய எட்டு ஓவரையும் முதல் இன்னிங்ஸில் பயன்படுத்துவதா இரண்டாவது இன்னிங்ஸில் பயன்படுத்துவதா என்பதை கேப்டன் தீர்மானிக்கலாம் என்று சொல்லியும் சொல்கிறார்கள். இதிலே இன்னும் ஒரு சுவாரஸ்யம் இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், வைட் நோபோல் ஆகியவற்றிற்கு அபராதங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு வைட் நோபோலுக்கும் ஒரு ரன் மேலதிகமாக வழங்கப்படுவதோடு கூடுதலான டெலிவரியும் அங்கே சேர்க்கப்படும் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. அது நாங்கள் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கின்ற கிரிக்கெட்டில் இருக்கின்ற அதே முறைதான் என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. ஒரு பந்து வீச்சாளர் ஒரே ஓவரில் மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வைட் அல்லது நோபால்களை வீசினால் பேட்டிங் அணிக்கு மூன்று கூடுதலான பெனால்டி ரன்கள் சேர்ப்பதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. அது அந்த நேர விறுவிறுப்பாக போட்டி இடம்பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விதிமுறையையும் சேர்த்திருக்கிறார்கள். ஒரே ஓவரிலே மூன்று நான்கு என்று சொல்லி வைட் நோபால் வீசிக் கொண்டிருந்தால் எதிரணிக்கு உடனடியாக மூன்று பெனால்டி அடிப்படையிலான மூன்று ரன்கள் சேர்க்கப்படும் என்று சொல்லியும் ஒரு விதி வந்திருக்கிறது. இரண்டாவது இன்னிங்ஸிலே ஒரு அணி துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருக்கின்ற போது ஐந்து விக்கெட்டுகளுக்கும் குறைவாக இருந்தால் அந்த அணி என்ன செய்யலாம் என்று சொன்னால், இரண்டாவது இன்னிங்ஸிலே அவர்கள் ட்ரோ செய்வதற்கு ஏற்ற விதத்திலே அவர்கள் விளையாடலாம். அந்த போட்டி டெஸ்ட் கிரிக்கெட்டிலே பின்பற்றப்படுகின்ற அந்த ட்ரோ விதிமுறையை நோக்கி நகர்த்தப்படலாம். இரண்டாவது இன்னிங்ஸிலே துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருக்கின்ற அணி ஐந்து விக்கெட்டுகளை இழந்து விட்டால் அவர்கள் ட்ரோவை நோக்கி நகர முடியாது. வெற்றி அல்லது தோல்வி என்கின்ற அடிப்படையில் தான் போட்டியினுடைய முடிவுகள் இருக்கும் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. டிஆர்எஸ் விதிகளை பொறுத்தவரையில் ஒரு இன்னிங்ஸுக்கு இரண்டு டிஆர்எஸ் வாய்ப்புகள் வழங்கப்படும் என்று சொல்கிறார்கள். வழமையாக பதினைந்து வினாடிகள் வழங்கப்படுவது போன்று இந்த டிஆர்எஸ்க்கான நேரங்கள் பதினைந்து வினாடிகளாக இருக்கும் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. போட்டி டை ஆகுமாக இருந்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால், டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட்டிலே பயன்படுத்தப்படுகின்ற சூப்பர் ஓவர் முறைமை பயன்படுத்தப்படும்.
அந்த சூப்பர் ஓவரும் டை என்கின்ற அடிப்படையிலே நிறைவுக்கு வருமாக இருந்தால் பவுண்டரிகளினுடைய எண்ணிக்கை இரண்டு இன்னிங்ஸ்களிலும் பெற்றுக்கொள்ளப்பட்ட பவுண்டரிகளினுடைய எண்ணிக்கையை வைத்துக் கொண்டு போட்டியினுடைய வெற்றியாளர் தீர்மானிக்கப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் டெஸ்ட் கிரிக்கெட்டையும் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட்டையும் சேர்த்துக் கொண்டு ஒரு புதிய Cricket பரிணாமமாக இந்த Test twenty என்று சொல்லப்படுகின்ற ஆட்டங்கள் வரப்போகின்றன என்பது ரசிகர்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பார்ப்போம் இந்த Cricket எப்படி ஆடப்பட போகிறது, எவ்வாறு இந்த ரசிகர்களால் விரும்பப்பட போகிறது என்பதை இனி வரப்போகின்ற நாட்களில் தான் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுவது உங்கள் தில்லிபுரம் தரணிதரன்.